ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக ரொம்பவே சூப்பராக போச்சு. காலையிலே சீக்கிரமாக எழுந்து சாமி அழகாக ரெடி பண்ணி நல்லா சூப்பராக செமையாக சாமி கும்பிட்டுருந்தோம். சர்வதுரும் இன்றைக்கி ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போகல. ரெண்டு பேரும் நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லார் கூடயுமே. நான் ஒரே ஆள் எப்படிடா எல்லா வேலையும் செய்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக செஞ்சு நல்லா செம்மையாக சாமி கும்பிட்டுருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சாமிக்காக உப்பு உருண்டை, கொழுக்கட்டை, சுண்டல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல், இட்லி, சாம்பார் இதெல்லாமே தான் செஞ்சுருந்தேன். நம்ம ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணி அவங்க வரலன்னா நம்ம அவங்க மேலே கோவப்பட தேவையில்ல. அவங்களோட சுச்சுவேஷன்லேருந்து பார்த்து அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே கோவப்படாமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாமிக்காக அழகாக தாழம்பூ, மருதம், மருதாணி எல்லாமே வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணோன்னே சாமி ரொம்பவே அழகாக இருந்தாங்க. பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போதே. சாமிக்கு அழகாக ரோஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ஆண்டி. லாஸ்ட் இயரும் சரி இந்த இயரும் சரி ஃபஸ்ட்டு நான் அவங்கக்கிட்ட தான் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியிருந்தேன். அழகாக எனக்கும் கண்ணாடி வளையல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அம்மாவும் அப்பாவும் ஸ்வீட் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாரதி அக்காவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டை இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. எனக்காக பாரதி அக்கா ஸ்டோன் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நதி அக்கா பெரியபாளையம் போயிட்டு நேராக அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கேருந்து ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. சாமிக்காக அழகாக பூ கட்டி கொடுத்துருந்தாங்க. பெரியபாளையத்துலேருந்து எனக்கு ஒரு சூப்பரான கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதே மாதிரி நதி அக்காவும் போட்டிருந்தாங்க. க்ரீன் கலரில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சித்தியும் மதுவும் வந்திருந்தாங்க. மல்லிப்பூ கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க சித்தி. கோபி மாமாவும் அனிதா மாமியும் வந்திருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் ஹேமா, வைஷு, நந்தினி, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஆச்சி எல்லாரும் வந்து ரொம்பவே சூப்பராக ப்ளஸ் பண்ணி நல்லா சாமி கும்பிட்டுருந்தோம். நானும் சித்தி வீட்டுக்கு போயிட்டு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு தாம்பூலம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சித்தி இதெல்லாமே தான் வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் எப்போவுமே சாமிக்கிட்ட எல்லாரையும் நோய் நொடி இல்லாமல் தீர்காயுஷாக வச்சுக்கோங்கன்னு கேட்பேன். இன்றைக்கி கூடவே நீங்கள் எல்லாரும் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது எல்லாமே ரொம்ப அழகாக நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி நான் எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தேனோ அந்த மாதிரி நீங்களுமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே ஹாப்பியாக சிரிச்சிட்டே இருங்க, எல்லாமே கடந்து போயிடும். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.